பாருங்க, இப்போ இந்த ஜான் ஜெபராஜுக்கு இந்த இஷ்யூஸ் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இப்ப கிறிஸ்தவர்கள் எப்படின்னு பார்த்தா, நீங்க கமெண்ட் எடுத்து பார்த்தா தெரியும், இவ்வளவு கேவலமானவர்களா கிறிஸ்தவர்கள் சொல்ற அளவுக்கு. ஜான் ஜெபராஜுக்கு எதிரிகள் ஒரு ஹிந்துவோ ஒரு முஸ்லீமோ கிடையாது, எதிரிகள் கிறிஸ்தவர்கள். அவர் இவ்வளவு சீக்கிரத்துல வளர்ந்துட்டாருங்கிற பொறாமை தான் யாருக்கு? கிறிஸ்தவர்களுக்கு பொறாமை. முதல்ல என்ன வரணும்? ஜட்ஜ்மெண்ட் வரணும். அதுக்கப்புறம் தான் அவரு செஞ்சாரா செய்யலையாங்கிறது. அவங்க வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அது இப்போ செஞ்சாரா செய்யலையாங்கிறது யாருக்கு என்ன செய்யாது சரி. அசிஸ்டன்ட் பாஸ்டர் மனைவி செஞ்ச சில இதனாலதான் சொல்லி இருக்குது. ஆனா இங்க கமாண்ட்ல போட்டிருக்கான் பாருங்க, அவனை பிடிச்சி ஜெயில அடைங்க, அவனை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. நீ என்னடா கிறிஸ்தவன்? என்ன கிறிஸ்தவன்? ஒருத்தர் விழுந்துட்டாருன்னா அவனை தூக்குற வழியை பாரு, ஜெபம் பண்ணு, உனக்கு தெரியாது என்ன நடந்துச்சுன்னு. பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவரால் இவ்வளவு உயர முடியும். அவருடைய பாட்டு இவ்வளவு சும்மா ஒரு மனுஷனால எழுத முடியுமா? அவர் செஞ்சிருப்பாரானா செஞ்சிருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அவர் செஞ்சிருக்கிறதுக்கு எல்லாரும் அதான் சொல்றாங்க. அவர் கூட பழகினவர்கள், நெருக்கமானவர்கள் எல்லாரும் என்னதான் செய்யறாங்க, அவர் அப்படி அபியூஸ் செய்யற ஆளு கிடையாதுங்கிறாரு. இப்ப இவர் வளர்ச்சி மேல பொறாமையில இவர் எப்படியாவது என்ன செஞ்சிடணும், உள்ள தள்ளிடணும். யாரையும் தெரியாம ஜட்ஜி என்ன செய்யாதீங்க. நீ ஒன்னை இப்படி கையை நீட்டினா பாக்கி நாலு விரல் எங்கதான் யாரதான் இது பண்ணுது. இன்னைக்கு நீ எப்படி அசால்ட்டா எல்லாரையும் பத்தி பேசிடுற, உன் அந்தரங்கத்தை எடுத்து வெளியே சொன்னா என்ன ஆகும்? உன் குடும்பத்தை அந்தரங்கத்தை எடுத்து வெளியே சொன்னா என்ன ஆகும்? ஆண்டவர் அதை வெளியே கொண்டு வந்தா என்ன ஆகும்? யாரையும் என்ன செய்யாதீங்க. ஒரு கலாச்சாரம், நம்ம கிறிஸ்தவத்துல ஒரு கலாச்சாரம் இருக்குது. இது என்ன கலாச்சாரம்னா, யாரையும் ஜட்ஜி பண்ற இது கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம். பாம் சண்டையில ஒரு கலாச்சாரத்தை சொல்றேன், யாரையும் ஜட்ஜி பண்ணாதீர்கள். உங்க வீட்டு பிள்ளைங்க தப்பு பண்ணிருக்கலாம், உங்க பக்கத்து வீட்டு பிள்ளைகள் தப்பு பண்ணிருக்கலாம். ஆமென். எதையும் என்ன செய்யாதீங்க, ஜட்ஜி பண்ணாதீங்க. நாளைக்கு நமக்கோ நம்ம பிள்ளைகளுக்கோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஆமென். இன்னைக்கு நீ ஜட்ஜி பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு உன் பிள்ளை ஒரு கொலை பண்ணலாம், நாளைக்கு உன் பிள்ளை ஒரு அபி அபியூஸ் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணுவ நீ? எந்த எந்த மூஞ்சில வந்து நிப்ப? ஆமென். உன்னோட எல்லா அந்தரங்கமும் ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். யாரையும் ஜட்ஜி பண்ணக்கூடாது. ஆமென். எல்லாரையும் மன்னிக்கணுங்க. இயேசு மன்னிச்சாரா இல்லையா? எல்லாரையும் மன்னிக்கிறது. சட்டம் தன் கடமையை, உலகத்துல ஒரு சட்டம் இருக்குது, அவர் தப்பு செஞ்சாருன்னா அதுக்கு தண்டனை இங்க உலகத்துல இருக்கிறனால அந்த சட்டம் என்ன செய்யும்? அந்த தண்டனையை கொடுக்கும். தண்டனையை கொடுத்தாலும் நீ அவருக்காக ஜெபிக்க தான் வேண்டும். அவருக்கு எதிராக நீ பேசக்கூடாது. ஏனென்றால் அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர். ஆமென். எஸ், மன்னிக்கிற கலாச்சாரம் தான் நம்ம கலாச்சாரம். யாரையும் ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஆமென். யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆமென். எந்த சூழ்நிலை எப்படினாலும் நடக்கலாம். ஆமென். யாரையுமே ஜட்ஜி பண்ணா கூடவே கூடாது. ஆமென். மன்னிக்கிற கலாச்சாரம் தான் நம்ம கலாச்சாரம். அதை தான் தேவன் சொல்லி கொடுத்திருக்கிறார். எல்லோரையும் மன்னிக்க வேண்டும். ஆமென். எஸ்.
ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க நான் யாரையுமே ஜட்ஜி பண்ண மாட்டேன்? ஆமா, குறைய பார்த்தா கூட வெளியே என்ன செய்யக்கூடாது? எல்லாருக்கும் குறை இருக்குங்க. இந்த இந்த உலகத்துல குறை இல்லாத மனுஷன் யாரு? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்ட்ங்கிறத யாராவது சொல்ல முடியுமா? எல்லா மனிதர்களும் குறை உள்ளவர்கள் தான். குறை இல்லாத மனிதர்கள் பரிசுத்தர் யாரு? அவர் மட்டும்தான் பரிசுத்தர். ஆமென். மன்னிக்கிற கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரம். அதை தான் இயேசு இங்க சொல்லுகிறார் பாருங்க. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டா இருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு. இது எங்க சொல்லப்பட்டிருக்குது? இந்த டைம் இந்த சீசன்ல தான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஈஸ்டர் சீசன்ல தான் சொல்லியிருக்காரு, மன்னிங்க அப்படிங்கிறாரு. இந்த சீசன்ல தான் இந்த பிரச்சனை நடக்குது. மன்னிச்சிருங்க, மன்னிங்க. நாளைக்கு இல்லைன்னா உனக்கு இது நடக்கும். யாரையும் ஜட்ஜி பண்ணாத. ஆமென், ஆமென். அடுத்த வசனம் இருபத்தாறு, நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை.
மன்னியாதிருப்பாரா மன்னியாதிருப்பார் என்றார்.
நீ மன்னிச்சனா உனக்கு மன்னிப்பு, நீ மன்னிக்கலன்னா. நிறைய பேர் நோயா வாழ்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? யாரையோ மன்னிக்காதது. எல்லாரையும் மன்னிச்சிருங்க. யாரு மேலேயும் நமக்கு கசப்பு என்ன செய்ய வேண்டாம். ஆமா, எல்லாரையும் மன்னிப்போம். ஆமென். ஆனா ஜாக்கிரதையா இருந்துக்கிடணும். ஆமென்.